For the first time ever, Rajinikanth Times.
வரலாற்றிலேயே இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை அசால்ட்டாக செஞ்சுருக்காங்க சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள். ஹிந்துஸ்தான் டைம்ஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ரொம்ப புகழ்பெற்ற ஒரு ஊடகம், ஒரு இதழ். அவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாள் அந்த பேரை, இன்றைக்கி நவம்பர் பத்தொன்பதாம் தேதி அவங்களுடைய அந்த மாஸ் ஹெட் இருக்குது பாருங்கள், மேலே ஹெட்லைன், அந்த நியூஸ் பேப்பருடைய பேரே என்னது, ஹிந்துஸ்தான் டைம்ஸ். ஆனால் அந்த இதழுடைய பேரையே இன்றைய தினம் rajinikanth times அப்படின்னு மாற்றிருக்காங்க. Fifty years did not make him a legend, he made the last fifty years legendary. ஐம்பது ஆண்டுகள் சூப்பர் ஸ்டார் திரைத்துறையில் நிறைவு செஞ்சிருக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வை ஆல் இண்டியா சூப்பர் ஸ்டார் இவங்க எல்லாருடைய விருப்பத்தின் பேரில் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா ரசிகர்களுடைய ஒரு அவங்க எல்லாருக்கும் ஒரு ட்ரிபியூவாக கொடுக்க கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு ட்ரிபியூட்டாக இதை வந்து பார்த்திங்கன்னா அவங்க வெளியிட்டிருக்காங்க rajinikanth times அப்படின்னு. ஹிந்துஸ்தான் டைம்ஸ் வந்து இன்றைய தினம் rajinikanth டைம்ஸாக மாறி இருக்கிறது. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, rajinikanth அவர்கள் ஐம்பது வருஷத்தை திரையுலகத்தில் நிறைவு செஞ்சிருக்காருன்னா, அவர் ஐம்பது வருஷம் வந்து இவரை வந்து லெஜெண்ட் ஆக்கலை, இவர் தான் அந்த ஐம்பது ஆண்டுகளை லெஜெண்டரி ஆக்கியிருக்காரு. அதனால அந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு தான் பெருமை rajinikanth அவர்களால் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்த்து சூப்பர் ஸ்டாருடைய அந்த பெருமையை, அந்த அப்ரிசியேஷனை சொல்கிற மாதிரி வந்து அதில் வந்து கொடுத்துருக்காங்க அந்த ஒரு கொட்டேஷன் அப்படிங்கிறது. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, டெல்லி கணேஷ் அவர்கள் சொல்கிறது தான் பாபா படத்தில், பாபா வந்து எதையும் தேடி போகிறதில்ல, ஆனால் மரியாதை தானாக தேடி பாபா வரும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபேமாக இருக்கட்டும், க்ளோரியாக இருக்கட்டும், இது எல்லாமே சூப்பர் ஸ்டாரை ஒவ்வொரு முறையும் தேடி தேடி வருகிறது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த ஒரு உதாரணம். பாருங்கள், இப்போ ஹிந்துஸ்தான் டைம்ஸே ரஜினிகாந்த் டைம்ஸாக மாறி இருக்கு இன்னைக்கு. இதை வந்து ரசிகர்கள் ரொம்பவும் சூப்பராக வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. அதில் அந்த ஃபுல் பேஜுக்கு அந்த சூப்பர் ஸ்டாருடைய அந்த ஒரு இமேஜை வச்சு அது ஃபுல்லாக சூப்பர் ஸ்டார் வாங்கின அவார்டுலேருந்து சூப்பர் ஸ்டாருடைய மிகப்பெரிய ஒரு சாதனைகள், அவருடைய அச்சீவ்மெண்ட்ஸ், இது எல்லாத்தையும் இங்கிலீஷில் வந்து லெட்டர்ஸில் அப்படியே எழுதி அது மேலே வந்து அப்படியே சூப்பர் ஸ்டாருடைய ஃபோட்டோ வர்ற மாதிரி வச்சு மேலே rajinikanth times அப்படின்னு அந்த ஹிந்துஸ்தான் டைம்ஸுடைய அதே ஃபாண்ட்டில் அதையும் டிசைன் பண்ணி அந்த மிகப்பெரிய ஒரு ட்ரிபியூட்டை வந்து சூப்பர் ஸ்டாருக்கு வந்து ஹிந்துஸ்தான் டைம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லா இந்தியா முழுக்க இருக்கிற, உலகம் முழுக்க இருக்கிற எல்லா சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப அவர்கள் வந்து பெருமையாக உணரக்கூடிய ஒரு தருணமாக அந்த தருணம் வந்து அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் ஸ்டில்ல பார்க்கும்போதும் அந்த இந்த ஃபாண்ட்டை வந்து பார்க்கும்போதும் நமக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியுது அது. மேலும் நீங்கள் இதை வந்து எவ்வளோ ஒரு பெருமையாக உணர்றீங்க சூப்பர் ஸ்டாருக்கு இது மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஹிந்துஸ்தான் டைம்ஸ் பண்ணியிருக்கிறத பற்றின உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் மறக்காம கீழே கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமான பேருக்கு பகிருங்க, இதெல்லாம் அதிகமான பேருக்கு போய் சேரணும் கண்டிப்பாக இந்த வீடியோலாம். இது மாதிரி தொடர் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.